Hello friends, welcome to my channel. சாதாரணமாக நம்ம வீடுகளில் முட்டை வாங்கினா அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு அதன் ஓடுகளை குப்பையில் போடுறது தான் வழக்கம். ஆனால் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு முட்டை ஓட்டில் பலவிதமான பயன்கள் இருக்குது. அதில் சிலவற்றை தான் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை போலவே முட்டை ஓட்லையும் கொழுப்பு, புரதம், விட்டமின்கள், இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குது. கால்சியம் குறைபாட்டுக்கு நம்ம வாங்கக்கூடிய அனைத்து மருந்துகள்லையுமே முட்டை ஓட்டுல இருந்து தான் தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இதில் கால்சியம் மட்டுமல்ல, கார்போஹைட்ரேட்டும் நிறைஞ்சிருக்கிறதுனால இதனை தாராளமாக சாப்பிடலாம். முட்டையோட ஓட்டை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதோட வினிகர் ஊற்றி இந்த கலவையோட பாத்திரங்களை தேய்ச்சி கழுவினா பாத்திரங்கள் எல்லாமே நல்லா பளபளன்னு இருக்கும். காய்கறி செடிகளுக்கெல்லாம் கூட பூச்சிகள் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த செடியை சுற்றிலும் முட்டை ஓட்டை பொடி பண்ணி தூவி விட்டாலே போதும், பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். சமையல் அறையில் உள்ள சிங்க் அடைப்பை சரி பண்ணுறதுக்கும் கூட இந்த முட்டை ஓட்டு பவுடரை வச்சு ஈஸியாக சரி பண்ணலாம். இதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த முட்டை ஓட்டு பவுடரை அந்த சிங்கில் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வினிகரையும் ஊற்றி விட்டுட்டா சிங்க் அடைப்பு ஈஸியாக சரியாயிரும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா முட்டை ஓட்டை தூக்கி எறியாமல் பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்க. பொதுவாகவே சில வீடுகளில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும். சிலருக்கு பல்லியை கண்டாலே அலர்ஜியாக இருக்கும். பல்லியை வீட்டில இருந்து விரட்டுறதுக்கு முட்டை ஓடு ரொம்பவே உதவியாக இருக்கும். வீட்டை விட்டு பல்லியை விரட்டுறதுக்கு நம்ம பெருசாக எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. இந்த முட்டை ஓடை மட்டும் பல்லி வரக்கூடிய இடத்துல வச்சுட்டாலே போதும். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய முட்டை ஓடை ஒரு நாள் ஃபுல்லாகவே வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கோங்க. எடுத்த அந்த முட்டை ஓடை பல்லி அதிகமாக உள்ள இடத்துல வச்சாலே அந்த பக்கமே பல்லி வராது. நீங்கள் பயன்படுத்திட்டு வச்சிருக்க அந்த முட்டை ஓடுகளை நல்லா தண்ணியில் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முட்டை ஓடு கொஞ்சம் சேர்ந்ததுக்கு அப்புறமா அதை நீங்கள் வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்கோல் கூர்மை இல்லாமல் கொஞ்ச நாள்லேயே மழுங்கி போயிடும். அதுக்கு முட்டை ஓடுகளை இந்த மாதிரி கத்திரிக்கோலில் வச்சு சின்ன சின்னதாக கத்திரிச்சு வந்தாலே கத்திரிக்கோல் ஷார்ப் ஆகிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கத்திரிக்கோலும் கூர்மை இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரியான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கத்திரிச்சு வச்ச இந்த முட்டை ஓட்டு துண்டுகளை மழுங்கி போன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா மிக்சி ஜாரோட பிளேடு கூர்மையாக இருக்கும், புத்தம் புதுசு போல் மாறும். சில சமயங்களில் நம்ம தேங்காய் சட்னி இல்லைன்னா தேங்காய் சார்ந்த ஏதாவது ஒன்றை அரைக்கும் போது தேங்காய் முழுமையாக அரையாமல் போயிடும், அங்கங்கே துண்டு துண்டாக கிடக்கும். இந்த மாதிரியான மிக்சி ஜார் பிரச்சனைகளை இந்த முட்டை ஓட்டோட துண்டுகளை வச்சு ஈஸியாக சரி பண்ணிடலாம்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிக நேரம் மொபைல், லேப்டாப் பயன்படுத்துகிறவங்களுக்கு கண்களுக்கு கீழே கருவளையம் வர்றதை நம்ம பார்க்க முடியும். இந்த கருவளையத்தை போக்க முட்டை ஓடு ரொம்பவே உதவியாக இருக்கும். முட்டை ஓடை மிக்சியில் போட்டு நல்லா மைய பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக தேனையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா அதை கருவளையம் இருக்கக்கூடிய இடத்துல தடவி விட்டுருங்க. தடவுனதுக்கப்புறமா அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கழுவிடுங்க. இதை வாரம் ஒரு முறை இந்த மாதிரி செய்யறதுனால கருவளையம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெண்மையான பற்களுக்கும் கூட இந்த முட்டை ஓட்டு பவுடரை யூஸ் பண்ணலாம். முட்டை ஓட்டு பொடியோட ஒரு சிட்டிகை சமையல் சோடாவை சேர்த்து கலந்து அதோட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்ததுக்கப்புறம் பல் தேய்ச்சி பாருங்க. பற்கள் வலிமையாக இருக்கிறதோட மட்டுமில்லாமல் வெண்மையாகவும் இருக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை பல் துலக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முட்டை ஓடு சிறந்த உரமாகவும் பயன்படுது. வீட்டில் தோட்டம் வச்சுருக்கவங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த முட்டை ஓடை தூக்கி குப்பையில் போடுறதுக்கு பதிலாக செடிகளுக்கு உரமாக போடலாம். வீட்டில் புதுசாக வாங்கின ரோஜா செடி இல்லைன்னா பூ பூக்கும் தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து, கால்சியம் சத்து இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த முட்டை ஓடை செடியோட வேர் பகுதியில் படுற மாதிரி போட்டு கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நாள்லையே அது உரமாக மாறி மண்ணுக்கு நல்ல வளத்தை கொடுக்கும். மண் வளம் சிறக்க முட்டையோட பகுதியை குப்பையில் தூக்கி எறியாம மண் தொட்டியில் போடுறதானே நல்லது. இந்த முட்டை ஓடை நம்ம வீட்டு உபயோகத்துக்கும் தோட்ட உபயோகத்துக்கும் பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends, thank you.